ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தலையெழுத்த மாற்றம் முருகன் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய முருகனை வழிபட பல நாட்கள் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சஷ்டி, கிருத்திகை, விசாகம், செவ்வாய்க்கிழமை என இன்னும் பல முருகனுக்குரிய நாட்களை பற்றி நாம் எல்லாருமே அறிஞ்சிருப்போம். நமது வாழ்க்கையில் பல அம்சங்களில் வந்து நமக்கு வேண்டியதை பெறணும்னு சொன்னால் முருகனுக்கு விரதம் இருப்போம். ஆனால் இந்த நாட்களில் தானே அவரை வந்து வணங்கணுன்றது இல்லை. அனுதினமும் அவரை தான் வந்து வணங்கி வழிபடுவதன் மூலம் கூட நம்மளுடைய தலையெழுத்தே மாறும், அற்புதம் வந்து நிகழும், நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அற்புதம் நடக்கும். அப்படி ஒரு அற்புதம் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்க நாம் எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். நம்மளுடைய வாழ்க்கையில துன்பத்தை அனுபவிக்கும் வேளையில நமக்கு மட்டுமே ஏன் இப்படி என்று நாமளே வந்து கேள்வி கேட்டுக்கொள்வோம் இல்லையா? எல்லாம் என் தலைவிதி என்று விரக்தியாக பிறரிடம் வந்து கூறுவோம். என் தலையில் எழுதியதை நான் தானே அனுபவிக்கணும்னு சொல்லியெல்லாம் வந்து நாம சொல்லுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா நாம படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே கிரக தோஷங்கள் தான் காரணம்னு சொல்லலாம். நவக்கிரகங்களும் நம்மளை ஆட்டி படைக்கும் தன்மை கொண்டவை. அதாவது நாம பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைக்கு ஏற்பதான் நன்மை தீமைகளை அனுபவிப்போம். கிரக தோஷத்தை வந்து நீக்கி தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் பாடலை கூறி முருகப்பெருமானை வணங்குவதன் மூலம் கூட உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். எப்படிப்பட்ட மோசமான தலையெழுத்து இருந்தாலும் அந்த தலையெழுத்தை நல்ல விதமாக மாற்றுவதற்கு முருகப்பெருமானின் அருள் என்பதுக்கு வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா படைப்பு கடவுளான பிரம்மனையே தனக்கு அடிபணிய வைத்த பெருமை வந்து முருகப்பெருமானுக்கு தான் இருக்கு இல்லையா? எனவே முருகப்பெருமானை வணங்குவதன் மூலம் கூட பிரம்மனே நமது தலையெழுத்தை வந்து மாற்றி அமைச்சு தருவார். நமது தலையெழுத்தை மாறணும்னா தினமும் இந்த ஒரு பாடலை நாம பாடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். இந்த பாடல் வந்து அருணகிரிநாதர் பாடிய கந்தர் அலங்காரம் எனும் பாடல் 108 பாடல்களுக்குள்ள ஒரு பாடலாக இருக்கிறது. இந்த பாடலை தினமும் காலையிலேயோ மாலையிலேயோ முருகன் திருவுருவப்படத்திற்கு முன் அல்லது விக்கிரகத்திற்கு முன் தீபம் ஏற்றி வைத்துட்டு 6 முறை மனதார முருகப்பெருமானை நினைச்சு கூறணும். என்ன பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேல்பட்டழிந்து செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்து பூங்கொடி யார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்து வேலையுஞ் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்திங் கொன்றலை மேலையன் கையெழுத்தே. இந்த பாடலை பாடி நீங்களும் வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் என்றதையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.